Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
T N E card dot com மரபுசார் தற்சார்பு ஆன்லைன் விற்பனையகம்.
இலங்கை தமிழர்கள் தமிழ்நாட்டு தமிழர்களோட தொப்புள் கொடி உறவுகள் என்ன, அவர்களை வந்து நீ வந்து இது ஒன்றும் சத்திரம் இல்லை சாவடி இல்லைன்னு சொல்றதுக்கு அந்த நீதிபதி வந்து பேசுறாருன்னா நம்மெல்லாம் திராவிடர் தான் சொல்லணும் அப்படின்னு அவங்களே உங்களுக்கு பாடம் நடத்துவாங்க. நீங்களும் அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு திராவிடர் திராவிடர்னு சொல்லிட்டு திருவீங்க. அப்ப அவங்க பேச்சு தான் நீங்க கேட்பீங்கன்னா உங்களுக்கு தனி அரசியல் எப்படி? சீமா, நீ எங்கேயாவது நின்னேன்னா வந்துட்டு உன்னை டெபாசிட் இல்லாம ஆக்குறதாண்டா என்னோட வேலை.
ஒரு அரசியல் தளத்துல இருக்கிறவங்க, ஒரு ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவங்கள எப்படி அவ்வளவு இதா பேச முடியும்?
என்னங்க ஆட்சி அதிகாரம்? நீங்க திராவிடம்னா யாரு?
அது அந்த மக்களை பா அது அந்த மக்களை பாதிக்காதா?
இல்ல வேற அந்த மக்களை எப்படி பாதிக்கும்? நீங்க இப்ப கருப்பு சட்டை போட்டிருக்கீங்க, உங்களை கருப்பு சட்டை போட்டிருக்கீங்கன்னு சொல்றது வெக்கக்கடா.
இன்னைக்கு அனகாபுரத்துல வீடுகள்லாம் இடிக்கப்பட்டிருக்கு, அதுக்கு சீமான் போய் சந்திக்கிறாரு.
உன் இனத்துக்கு அவமானத்தை வாங்கி தர்றதும் ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தை நீ மெயினா முதன்மையான எதிரியாக கட்டமைச்சு நேரடியா நீ சொல்லு. சொன்னேன்னா எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு வரும். இது ராஜீவ்காந்தி கொலையால தான் எல்லாமே கெட்டு போச்சு, குட்டிச்சோறு ஆயிடுச்சுன்னா, ராஜீவ்காந்தி பத்தாயிரம் பேரை படுகொலை செய்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இந்திய இராணுவத்தை அனுப்பி அமைதிப்படை அனுப்பி தமிழர்கள் பத்தாயிரம் பேரை படுகொலை செய்தவர், கொலைகாரர் ராஜீவ்காந்தி அப்படின்னு எண்பத்தி ஏழுலே இங்க ஒரு அரசியலை வலிமையா முன்னெடுத்திருந்தால் அந்த இந்திய அரசுக்கு கீழே தான் வந்து கேரளா இருக்குது. ஒரு மீனவன் சுட்ட உடனே தூக்கிட்டு வந்து நச்சு நச்சுன்னு மிதிச்சு அவன் ஒரு ரெண்டு கோடியை வாங்கி தர்றான். என்ன இங்கே எட்நூறு பேர் செத்தும் கூட ஒரு வழக்கு கூட பதிவு பண்ணி சிறையில் கூட நான் போடலை. தமிழ்நாட்டை தமிழன் ஆளாதனால இவன் வந்து இன்னும் அவனுங்க இருக்கிறவன்லாம் வந்து கிட்டத்தட்ட எண்பது விழுக்காடு வேலை வாய்ப்பை, கல்வி வேலை வாய்ப்பை பிற மொழியினர் புடுங்கி தின்னுக்கிட்டு இருக்காங்க. நீங்க வந்து ஒரு குலாளர்ன்ற ஒரு ஒரு பேர் மாற்றுறதுக்கு சொல்றீங்க. இவ்வளோ பெரிய ஸ்கேம் நடந்துகிட்டு இருக்குது. உங்களோட தெலுங்கு தாய் வாழ்த்துல திராவிடன்ற வார்த்தையே இருக்காது. ஆனா இங்க தமிழ் தாய் வாழ்த்துல திராவிடர்னு இருக்கணும், கட்சி திராவிடர்னு இருக்கணும், திராவிட மாடல்னு இருக்கணும். எவ்வளவு பெரிய முட்டாள்தனமாக்குறது பாருங்க தமிழர்களை. நான் கேட்கிறேன், நான் இந்த தமிழ் தேசியவாதிகள் சீமான் இவர்கள்லாம் வந்து இன்னும் திராவிட அரசியல் திராவிடம்னு ஏன் பேசுறீங்க? தெலுங்கர தெலுங்கர்னு சொல்லுங்க. தனியா நிக்கிறேன் தனியா நிக்கிறேன்னு சொல்றீங்க. தனியா நிற்கும் போது வந்து ஒருவேளை வந்துட்டு இந்த இது திமுக தெலுங்கர் முன்னேற்ற கழகம்னு சொல்றதுக்கு ராசி நல்ல நேரம் பார்த்து இல்லைன்னா நீ எப்போ பேசலான்னு இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு பேசலான்னு இருக்கீங்களா?
நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு தமிழர் முன்னேற்ற கழகத்திலிருந்து மரியாதைக்குரிய அதியமான் அவர்கள் வந்திருக்காங்க. நான் வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன்.
ஓகே. உச்சநீதிமன்றம் ஒரு கருத்தையோ இல்லை ஒரு ப தீர்ப்புன்னு கருத்துன்னு கூட சொல்லலாம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இலங்கை தமிழர்களுக்கு இங்க இடம் கிடையாது, இந்தியா வந்து ஒன்றும் சத்திரம் கிடையாது, இந்தியா வந்து எல்லாத்துக்குமான சத்திரம் கிடையாது, எல்லாரும் வர்றதுக்கு, நீங்க வேணா வெளி இலங்கையில பிரச்சனையா இருந்தா வேற ஏதாவது நாட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அதுக்கு அதை காரணம் வந்து இங்கே இருக்கிற தெலுங்கர் முன்னேற்ற கழகம் தான். இந்த திமுக கட்சி இருக்குல்ல, தெலுங்கர் முன்னேற்ற கழகம், அதுதான் காரணம்னு நான் சொல்லுவேன் நான். ஏன்னு கேட்டிங்கன்னா, இலங்கை தமிழர்களுக்கு ஒரே ஒரு தீர்வு தனி நாடு. அந்த தனி நாடுக்காக வந்து முப்பது ஆண்டுகள் போராடிக்கிட்டு இருந்த ஒரு அமைப்பு தனி நாட்டையும் ஆண்டுக்கிட்டு இருந்தாங்க அவங்க. அவங்களுக்கு இந்த இந்தியான்ற ஒரு நாடை பேசி ஒரு தனி நாட்டுக்கான எல்லா இதோடு இருக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்கள் வந்து ஆதரவாக செயல்பட்டு அதை வந்து தனி நாடுன்னு நீங்கள் அங்கீகரிச்சிட்டா மற்ற நாடுகள்லாம் அங்கீகரிக்குன்ற மாதிரி இங்கே ஒரு அரசியலை நகர்த்தி இருந்தால் அது தனி நாடாக இருக்கும். சரிங்களா? அப்புறமா வந்து ராஜீவ்காந்தி கொலையால் தான் எல்லாமே கெட்டுப்போச்சு, குட்டிச்சோறு ஆயிடுச்சுன்னா, ராஜீவ்காந்தி பத்தாயிரம் பேரை படுகொலை செய்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இந்திய இராணுவத்தை அனுப்பி, அமைதிப்படையை அனுப்பி தமிழர்கள் பத்தாயிரம் பேரை படுகொலை செய்தவர், கொலைகாரர் ராஜீவ்காந்தி அப்படின்னு எண்பத்தி ஏழுலே இங்கே ஒரு அரசியலை வலிமையாக முன்னெடுத்திருந்தால் அந்த ராஜீவ்காந்தி கொல்லப்பட்டிருந்தாலும் அந்த அனுதாபம் வந்திருக்காது. அதை தொடர்ந்து இந்தியா நான் பழி வாங்குறேன்ற சொல்லுக்கு மரியாதை இருந்திருக்காது, எதிர்ப்பு தான் கிளம்பியிருக்கும். ஆக மொத்தம் வந்து அந்த தனிநாட்டுக்கான இதில் வந்து செய தனிநாடு கிடைக்கக்கூடாது அப்படின்னு செயல்பட்டதில் முதன்மையானவர் கருணாநிதி. இப்போ இங்கே வருவோம். போர் நடந்துச்சு, மக்கள் அகதியாக வந்தாங்க. எண்பத்தி மூணில் அகதியாக வந்தவங்களும் இங்கே இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி எட்டு காலகட்டங்கள் அகதியாக வந்தவங்களும் இருக்கிறாங்க. இதே வெளிநாட்டுக்கு போனவங்கெல்லாம் வந்து கனடாலாம் மூணு பாராளுமன்ற உறுப்பினர் ஆயிட்டாங்க, அமைச்சர்களாக இருக்கிறாங்க. ஆனால் இங்கே தாய் நிலமான தமிழகத்துக்கு வந்தவங்க இன்னும் வந்து ஒரு ஒரு குடியுரிமை கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒரு அகதிகளையும் உலகத்திலே ரொம்ப கேவலமாக நடத்தப்படுகிற அளவில் இங்கே தமிழ்நாட்டில் வச்சுருக்காங்க இந்திய அரசு. அவன்னா வந்துட்டு கைது பண்ணி சிறையில் போடுறது, அவர்கள் தப்பிச்சு வெளிநாட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் அவன் ஏதோ படகுல போனானே எதில் போனான்னா உனக்கு என்ன, அவனை போ ப நடுக்கடலில் போய் இழுத்துட்டு வந்து திருப்பி சிறையில் போடுறது, இப்படி பல்வேறு கொடுமைகளை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது இன்னொரு கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, மேலே உள்ள தடையை நீக்கி நீக்கிட்டாங்க நீக்கிட்டாங்க கனடாவில் வந்து அது இனப்படுகொலை அப்படின்னு சொல்லிட்டு டிக்ளேர் பண்ணி சொல்லியிருக்காங்க. அப்போது இதெல்லாம் சொல்லாமல் இவர் இதை ஆயுதம் கடத்தினார், இதை கடத்தினார்னு சும்மா சும்மா பொய் கேஸுக்கெல்லாம் போட்டு அந்த அந்த பொய் கேஸுக்கெல்லாம் ஆளாகிறது யார்? இந்த அகதிகள். சரிங்களா? இப்போ இதெல்லாமே வந்து தடுத்து கேட்க வேண்டிய அரசு தமிழ்நாடு அரசு தானே. அந்த அரசு இவர்களை சுத்தமாக கண்டுகொள்வதில்லை.
சரிங்களா? இந்த மாதிரி வந்து இன்னொரு இதுதான் காரணம். இன்னொரு காரணம் என்ன தெரியுமா? ஒரு வரலாறு சரியாக இந்திய அளவில் தெரிவிக்கப்படவில்லை. என்ன வரலாறுன்னு கேட்டிங்கன்னா, இலங்கைக்கு வந்தேரிகளாக சென்றவர்கள் சிங்களர்கள், இலங்கை தமிழர்களோட பூர்வீக மண் அப்படின்ற வரலாறும் இந்த இந்தியாவுக்கு போய் சேரல. ரெண்டாவது வந்து இலங்கை வந்து இலங்கை தமிழர்கள் தமிழ்நாட்டு தமிழர்களோட தொப்புள் கொடி உறவுகள் என்ன, அவர்களை வந்து நீ வந்து இது ஒன்றும் சத்திரம் இல்லை சாவடி இல்லைன்னு சொல்கிறதுக்கு அந்த நீதிபதி வந்து பேசுகிறாருன்னா அவருக்கு இந்த வரலாறு தெரியாது. தமிழர்கள் அங்கே உள்ள தமிழர்கள்லாம் வந்து சொர்க்கத்தில் வாழ்ந்த மாதிரி வாழ்ந்தவங்க. எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன் நான். எண்பத்தி மூணுக்கு முன்னாடியே நான் கே எண்பத்தி மூணுக்கு பிறகு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு ஏக்கரில் தோட்டம் துறவோட எல்லாம் அங்கே எல்லாமே விளையும், மா பலா காய்கனி எல்லாம் விளையும். அப்படி வந்து அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவர்கள். போர் ஒன்று திணிக்கப்பட்டதுனால அவர்கள் வேறு வழி இல்லாமல் அவங்க வந்து அந்த பிச்சைக்கார நாட்டில் பாலைவனத்திலே பிறந்தாங்க. அவங்க ஒரு பசுமையான பூமியில் அவங்க பூமி ஈழ மண்ணுன்றது வந்து அவ்வளோ செல்வ செழிப்போடு உள்ள பூமியில் பிறந்தாங்க. நீ வந்து சிங்களர் தமிழர்ன்ற ஒரு வேறுபாட்டில் அவர்கள் வந்து சிங்களர்களுக்கு தான் முதன் முன்னுரிமை படிப்பு கல்வியிலெல்லாம் அப்படின்னு ஒன்று வந்து ரெண்டாந்தர குடிமக்களாக தமிழர்கள் மாற்றப்பட்டதுனால தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து பிரச்சனை வருது. பக்கத்தில் இருக்கிற தமிழ்நாடு என்ன பண்ணணும்? இந்தியாவை வந்து பயன்படுத்தி ஏய் அவர்களை மரியாதையை நடத்து அப்படின்னு சொல்லி ஆரம்பத்திலேருந்து ஒரு அரசியலை கொண்டு வந்திருக்கணும். ஆனால் இங்கே வீணாக போன இந்த ஈவே ராமசாமி நாயுடு போன்றவர்கள்லாம் தலைவர்களாக கொண்ட திராவிட அரசியல் அவர்களுக்கு பக்க துணையாக இருந்ததே இல்லை. இதெல்லாம் தான் காரணம். ஆக மொத்தம் இதுக்கான இந்த நீதிபதி பேசுறதுக்கு பெரும்பான்மையான பங்கு தமிழ்நாட்டு அரசியல் சரியில்லாதனால. அந்த சரியா இருந்தா அந்த நீதிபதிக்கே வரலாறு, இவர்களோட வரலாறு என்ன, இவர்கள் எப்படிப்பட்ட மக்கள், இவர்கள் எதற்காக போராடினாங்க, அவர்களை நம்ம சொல்லலாமா அப்படின்னு அந்த நீதிபதிக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த நீதிபதி வந்துட்டு வாயை திறக்கிறதுக்கு முன்னாடி வந்து அவர் யோசிச்சிருப்பாரு. அப்படி யோசிக்காம போனதுக்கு காரணம் இங்க இருக்கிற இந்த திராவிடம் என்ற தெலுங்கு ஆதிக்க அரசியல் கூட்டம் தான் காரணம்.
இவங்களை மட்டும் குறை சொல்றது எப்படி நியாயமாகும்? அது இந்திய அரசும் ஆரம்பத்துல இருந்தே இவங்களுக்கு ஆதரவு இல்லாம தானே இருக்கு.
நீங்க வந்து இந்திய அரசுன்றது யாருங்க முதல்ல தெளிவாக தெரிஞ்சுங்க.
மத்திய அரசு
அதுதான் இந்திய அரசுன்றது வந்து தனியாக அது ஒரு அரசு கிடையாது.
என்ன இங்கே இங்கே ஒரு நாற்பது பேர் போனோம், முப்பத்தொம்போது ஒன்று நாற்பது பேர் போனோம். அந்த பக்கம் வந்து க கேரளாவிலேருந்து போனோம், கர்நாடகாவிலேருந்து போனோம். எல்லாரும் சேர்ந்து போய் ஒரு பிரதமரை தேர்ந்தெடுக்கணும். என்ன தேர்ந்தெடுத்த பிறகு ஆட்சி அதிகாரம், அதுக்கு கீழே தான் அந்த இந்திய அரசு வருது. அந்த இந்திய அரசு வந்து அந்த இந்திய அரசுக்கு கீழே தான் வந்து கேரளா இருக்குது. ஒரு மீனவன் சுட்ட உடனே தூக்கிட்டு வந்து நச்சு நச்சுன்னு மிதித்து அவன் ஒரு ரெண்டு கோடியை வாங்கி தர்றான். என்ன இங்கே எட்நூறு பேர் செத்தும் கூட ஒரு வழக்கு கூட பதிவு பண்ணி சிறையில் கூட நான் போடலை. அதுக்கு கீழே தான் இந்த தமிழ்நாடு இருக்குது. புரியுதுங்களா உங்களுக்கு? எங்கள் என் மொழிக்காரனை வந்து வங்காள மொழி பேசுகிறவன் அவன். அதனால அங்கே வந்து அந்த வங்காள தேசத்தில் உருது மொழி, சரிங்களா, உருது மொழி அவங்க வந்து அங்கே வந்து திணிக்கிறான் யார், பாகிஸ்தான்காரன். அதனால் வந்து சண்டை வருது. அப்போ வந்து வேறு வந்து வங்காள மொழி பேசுகிற எங்கள் மொழியை புறக்கணிக்கிறேன்றதுனா சண்டை காரணம். அதுக்கு ஆதரவாக வந்து மேற்கு வங்காளம் தலையிட்டு ஒரு தனி நாடை வாங்கி கொடுக்குது. அதே இந்தியா துணையோடு தான். புரியுதுங்களா? இந்தியான்ற ஒரு குடுமியை எப்படி வேணாலும் பிடிச்சி ஆட்டலாம். அந்த ஆட்டுற கை வலிமையாக இருக்கணும். அந்த கைக்கு வலிமை சேர்க்கறதுக்கு நாம் இவர்களோட மற்றவர்களோட கருத்தையும் சேர்த்து நம்ம நமக்கான ஆதரவாக மாற்றிருக்கணும். அந்த ஆதரவாக மாற்றுறதுக்கு இங்கே கண்டவன் வந்தவன் போனவன்லாம் ஆண்டுக்கிட்டு இருந்தால் எப்படி நடக்கும்? அதனால வந்துட்டு இங்கே சரிப்படுத்தினா அங்கே எல்லாத்தையும் சரிப்படுத்தலான்றது என்னோட கருத்து.
இங்க சரிப்படுத்தலாம்னு சொல்றப்ப இங்கேயே சரியில்லாம இருக்கிற கருத்தா தான் இங்க இருக்கு. இலங்கை தமிழர்களுக்கு குடி குடியுரிமை மறுக்கப்படுது, இங்க இருக்கிறவங்களுக்கும் அடிப்படை இதெல்லாம் மறுக்கப்படுது. சமீபத்துல குயவர் சங்கம், அதாவது குயவருங்கிறத குலாளர்னு போட்டு தர குற்றச்சாட்டு இங்க இருக்கு.
ம்
அதை வந்து த குலாளர் குயவருங்கிறத அவங்க குடி, ஆனா அதை மாத்தி குலாளர்னு போட்டு தராங்க அப்படிங்கிறது ஒரு இது ஒரு அலிகேஷன் இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லை இல்லை, அதுக்கு அடிப்படை காரணமும் இந்த இதுதான், அந்த தெலுங்கு ஆதிக்கம்தான். எப்படின்னா, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் சுதந்திரத்துக்கு அப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு மொழி வாரி மாநிலம் பிரியுது. பிரியும் போது வந்து கர்நாடகா என்ன செய்யுது, கன்னடர்களுக்கு மட்டும்தான் வேலை, சரிங்களா? அது மாதிரி ஆந்திரா ஆந்திரா மக்களுக்கு மட்டும்தான் வேலை. ஆந்திரர் அப்படின்னு அவன் எப்படி முடிவு பண்ணுவான்? ஆந்திராவை ஆந்திரா தா தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவன்லாம் என்ன சாதி? நாயுடு, ரெட்டி, ராவுகு இவங்கெல்லாம் ஒரு வரிசைப்படுத்தி அவன் வந்து இதெல்லாம் தெலுங்கு சாதின்னு முடிவு பண்ணி அவர்களுக்கு தான் வேலை. இவன் வந்து இவன் வந்து புலையர், மேனன், ஈழவா அப்படின்ற மாதிரி ஒரு இதெல்லாம் லிஸ்ட் போடு வரிசை போட்டு அவன் இதெல்லாம் இவங்களுக்கு மட்டும்தான் வேலை, மலையாளிகள்.
இவர்கள் வந்து கவுடா இன்னும் வேறு சாதிகள்லாம் போட்டு கன்னடர்களுக்கு தான் வேலை அப்படின்னு எல்லாம் பண்ணிட்டாங்க. இங்கே மட்டும் ஏன் பண்ணலை? இங்கே ஏன் பண்ணலைன்னா, இங்கே வந்து அந்த அந்த காலத்தில், சரிங்களா, அந்த காலத்தில் வந்து இப்போ மொழிவாரி மாநிலம் பிரியும் போது காமராஜர் இருக்கிறார். அந்த காமராஜருக்கு அப்புறமா வந்து அந்த காமராஜர் இருக்கும்போதே அதை செஞ்சுருக்கணும், செய்யலை. சரிங்களா? அந்த செய்யாததுக்கு ஒரு காரணமும் ஈவேராவாக தான் இருப்பார். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த திராவிடம்னு சொல்லிட்டு நீ வந்து தமிழர் கழகம்னு வச்சுட்டாலே வந்து இங்கே இருக்கிற கன்னடன் கோவிச்சுக்கிடுவான், தெலுங்கர் கோவிச்சுக்கிடுவாங்க, அதனால் பொது பேராக திராவிடன்னு இருக்கட்டும்னு சொன்ன ஆள் இங்கே வந்து இப்போது இவங்களுக்கெல்லாம் வந்து இவங்கெல்லாம் வந்து இவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கிடைக்காது, கல்வியில் உரிமை கிடைக்காதுன்றதை கூட இருந்து அந்த ஆள் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாரா? காமராஜ் காமராஜ் நீ இதை செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு தடுத்திருப்பார். ஒன்று. இரண்டாவது, அதுக்கு பிறகு வருது அண்ணாதுரை வர்றாரு. அண்ணாதுரை வரும்போது வந்து அதை செஞ்சுருக்கலாம். அடுத்து வந்து கா கருணாநிதி வர்றாரு, சட்டநாதன் குழு அமைக்கிறாரு. குழு அமைச்சு இதெல்லாம் தமிழ் சாதின்னு கண்டுபிடிச்சாச்சு. கண்டுபிடிக்கும் போது வந்து இவரோட சாதியும் தெலுங்கு சாதின்னு சொல்லிட்டாங்க அப்போவே, சரிங்களா?
அப்போவா
அப்போ அதனால் வந்து தன்னோட தெலுங்கு மக்களுக்கு வந்து சலுகைகள்லாம் கிடைக்காம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த ஐம்பத்தி ஆறு மொழிவாரி மாநிலம் பிரிக்கிறதுக்கு முன்னாடி இங்கே முந்நூறு சாதி இருந்துச்சுனால் தெலுங்கர்கள், கன்னடர்கள், மராட்டியர்கள் கூட இங்கே இருக்குது. மராத்தா சாதிக்கு இங்கே இடஒதுக்கீட்டு இருக்குது தமிழ்நாட்டில்.
தமிழ்நாட்டில்
அப்போ அவர்களுக்கெல்லாம் வந்து அந்த லிஸ்ட்டை வந்து இன்னைக்கு வரைக்கும் வச்சுருக்காங்க. என்ன சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணுன்றது ஒரு பக்கம், தமிழர் அதாவது தமிழர் அல்லாத சாதிகள்லாம் இந்த பட்டியலிருந்து ஒதுக்குன்னு இன்னொரு போராட்டம் நடத்தணும். இப்போ நாம் வந்து அப்படியெல்லாம் செஞ்சிட்டோம்னா இந்த குலாளர் பிரச்சனை, விஸ்வகர்மான்னு சொல்லிட்டு கொண்டு போய் எல்லாத்தையும் மற்ற அந்த ஆசாரி எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்த்துற பிரச்சனை, அப்புறம் வந்து முத்துராஜா இந்த அதாவது முத்தரையர், முத்திரையருக்கு வ முத்தரையருக்கு வளையர், அதான் ஒரு பொது பெயர், சரிங்களா? அதில் கொண்டு போய் வந்து மு முத்துராஜான்னு தெலுங்கு சாதியை சேர்ந்தவங்கெல்லாம் உள்ள உள்ளே கொண்டு வைக்கிறது. இப்படி பல்வேறு குலப்படிகள்லாம் வந்து நடக்காது, சரிங்களா? இந்த குலப்படிகள்லாம் வந்து நடக்க நான் அந்த முதல்ல மெயின் சுவிட்சை கை வச்ச மாதிரி பிற மொழியினர் தெலுங்கர்களா, தெலுங்கர்கள், கன்னடர்கள், மலையாளிகள் யாரெல்லாம் இருக்கிறீங்க? இவங்கெல்லாம் பிறமொழியினர், பட்டியல் எடுக்கணும். இவங்கெல்லாம் பிறமொழியினர், இவங்களுக்கு வந்து எத்தனை சதவீதம்? ஒரு மொத்தமாக ஒரு பத்து பர்சன்ட் பத்து விழுக்காடு இருக்காங்களா? இந்தாப்பா பத்து விழுக்காடு வச்சுக்கோ, கிளம்பு. அவன் கொடுக்கல மற்ற மாநிலத்தில், நம்ம வேணால் கொடுக்கலாம். அப்போது தமிழ் சாதிகள் மீதி இருக்கிறவங்களாம் பட்டியல் போட்டு அவங்க அவங்களுக்கு மொத்தம் மீதி தொண்ணூறு விழுக்காடு வந்து தமிழர்களுக்கு தான் வேலைவாய்ப்பு அப்படின்றத செய்யணுங்க. அப்போ செய்யலைன்னா யார் காரணம்? தமிழ்நாட்டை தமிழன் ஆளாதனால இவன் வந்து இன்னும் அவனுங்க இருக்கிறவன்லாம் வந்து கிட்டத்தட்ட எண்பது விழுக்காடு வேலை வாய்ப்பை, கல்வி வேலை வாய்ப்பை பிறமொழியினர் பிடுங்கி தின்னுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு குலாளர்ன்ற ஒரு ஒரு பேர் மாற்றுறதுக்கு சொல்கிறீங்க. இவ்வளோ பெரிய ஸ்கேம் நடந்துக்கிட்டு இருக்குது. இதை மாத்திரனாலும் ஆட்சி அதிகாரம் வந்து தமிழர்கள் கையில் வரணும். தெலுங்கு ஆதிக்க அரசியல் திமுக துரத்தி அடிக்கப்படணும். தமிழர்களை வந்து திராவிடர் அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கர்கள் சொல்கிறாங்க, அவங்களுக்கு தேவை இருக்குது என்ன, அவர்கள் வந்து சிங்களர்களாக அங்கே போய் அடையாளப்படுத்திக்கிட்டு அங்கே இருப்பாங்க. அதாவது இலங்கையில் அந்த கண்டியை ஆண்ட கடைசி மன்னர் விக்ரமசிங்க நாயக்கையோட தொடர்ச்சி வாரிசுகளாக நாயக்கே நாயக்கன்னு இருக்காங்க இல்லையா, அவர்கள்லாம் அங்கே வந்து சிங்கள பௌத்த பௌத்த சிங்களர்களாக அங்கே அடையாளம் போட்டுட்டு திரிவாங்க. அங்கே வந்து நாயுடுன்னெலாம் அவங்க வந்து தெரிய மாட்டாங்க, சரிங்களா? இங்கேயும் வந்துட்டு நம்ம நாயுடுன்னு சொன்னால் வெளியில் தெரிஞ்சிரும் அப்படின்றதெல்லாம் அப்படின்றதுக்காகத்தான் இவர்கள் வந்துட்டு இப்போ தான் நாங்கள் வந்து ஆட்சி அதிகாரம்லாம் வந்து த தெலுங்கர்கள் நாங்கள் தாண்டா அப்படின்றதுனால வெளிப்படையாக நாயுடு நாயுடுன்னுக்கிட்டு இருக்காங்க. இப்போ முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் இதை சொல்ல முடியாததுனால கூட்டான் சோறு ஆக்கி சாப்பிட்றதுக்காகத்தான் திராவிடன்ற ஒரு பொது பெயர். அப்போ அந்த பொது பெயரை ஏற்படுத்தி எல்லாம் வந்து திராவிடம். அவர் வந்து மனோன்மணி சுந்தரம் பிள்ளை எழுதின அந்த தமிழ்தாய் வாழ்த்துல கூட வந்து திராவிடம்ன்றது வரும். ஆனால் அதுக்கு பிறகு சில வரிகள் வரும். அதாவது ஆரியம் போல் வழக்கொழிந்து அப்படின்ற வரியெல்லாம் எடுத்துட்டு மொட்டைக்கட்டையாக விட்டுட்டாரு கருணாநிதி. ஆனால் அதே பாருங்க, தெலுங்குல த தெலுங்கு தாய் வாழ்த்து இருக்குது. அந்த தெலுங்கு தாய் வாழ்த்துல வந்து தெலுங்கு தாய் வந்து மல்லிகைப்பூ போன்ற நறுமணம் வீசுபவள் என்ன அப்படின்னு கொஞ்சம் பெருமையெல்லாம் சொல்லிட்டு, அப்போ வந்து தியாகராஜ பாகவதரில் அவரோட இசை பாடல்கள், அப்புறமா வந்து தெக்கண்ணர் அவரோட எழுத்துக்கள், அப்புறம் வந்து விஜயநகர அதான் விஜயநகர அரசரோட ம சாதனைகள், இப்படி எல்லாத்தையும் அந்த வரியில் கொண்டு வந்து தெலுங்கு தாய்க்கு வெற்றி, தெலுங்கு தாய்க்கு வெற்றி அப்படின்னு அந்த பாடல் முடியும்.
இப்ப வந்த பாட்டா அது?
ஓ, இப்போ வந்த பாட்டு இல்லைங்க, அது ஏதோ ஒரு சினிமா படத்தில் வந்து எடுத்திருக்காங்க. ஆமாம், ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த படத்தில் உள்ள பாட்டு அருமையாக இருக்கேன்னு தூக்கி வச்சுக்கிட்டாங்க. சரிங்களா? இந்த சித்தூர் பக்கத்தில் ஒருத்தர் வந்து சங்கர பாடியா ஏதோ ஒன்று ஒருத்தர் எழுதியிருக்கிறாரு. இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, உங்களோட தெலுங்கு தாய் வாழ்த்துல திராவிடன்ற வார்த்தையே இருக்காது. ஆனால் இங்கே தமிழ் தாய் வாழ்த்துல திராவிடர்னு இருக்கணும், கட்சி திராவிடர்னு இருக்கணும், திராவிட மாடல்னு இருக்கணும். எவ்வளோ பெரிய முட்டாள்தனமாக்குறது பாருங்க தமிழர்களை. ஏங்க அவங்க அப்படி தாங்க செய்வாங்க, உங்களை ஏமாத்துறதுக்காக அப்படி தான் செய்வாங்க. நான் கேட்குறேன், நான் இந்த தமிழ் தேசியவாதிகள் சீமான் இவர்கள்லாம் வந்து இன்னும் திராவிட அரசியல் திராவிடம்னு ஏன் பேசுறீங்க? தெலுங்கரை தெலுங்கர்னு சொல்லுங்க. சீமான் நீ எங்கேயாவது நின்னேன்னா வந்துட்டு உன்னை டெபாசிட் இல்லாமல் ஆக்குறதாண்டா என்னோட வேலை. நீ தெலுங்கர்னு சொல்லிக்கோ, நாயுடுன்னு சொல்லிக்கோன்னு ஒருத்தன் சவால் விடுறான். அங்கே வந்து உங்களுக்கு வந்து நம்ம இதில் ஒரிசால தமிழர் ஆளலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டு ஆட்சியை நவீன் பட்நாயக் ஆட்சியை தூக்கி போட்டாங்க. இங்கே ஒருத்தன் வந்து தெலுங்கர்கள் அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தெலுங்கர்கள் தான் பண்ணுறாங்க, தெலுங்கு ஆதிக்கவாதிகள் தான் பண்ணுறாங்கன்னு நல்லா தெரியுது. இருந்தாலும் இவர் தெலுங்கர் ஸ்டாலின் ஒரு வார்த்தை சொல்ல மாட்டார். பூசி மளிகை என்னைக்காவது ஒரு நாள் பேசிட்டு போவார். தெலுங்கர் ஸ்டாலின், தெலுங்கர் முன்னேற்ற கழகம்னு சீமான் பேச வேண்டியதானே?
ஒரு அரசியல் தளத்துல இருக்கிறவங்க, ஒரு ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவங்கள எப்படி அவ்வளவுதான் பேச முடியும்?
என்னங்க ஆட்சி அதிகாரம்? நீங்க திராவிடம்னா யாரு? முத வந்து நான் கேட்கிறேன், நானு திராவிடர்னா யாரு? தமிழர் இல்லை. திராவிடர்னா தமிழர் இல்லைன்னு நூறு தடவை பேசுறவங்க திராவிடர்னா யாரு தெலுங்கர்னு சொல்றதுக்கு ஒரே ஒரு தடவை சொல்ல மாட்டீங்களா?
அது அந்த மக்களை பா அது அந்த மக்களை பாதிக்காதா?
இல்லை வேற அந்த மக்களை எப்படி பாதிக்கும்? நீங்க இப்ப கருப்பு சட்டை போட்டிருக்கீங்க, உங்களை கருப்பு சட்டை போட்டிருக்கீங்கன்னு சொல்றது வெக்கக்கடா. உள்ளுக்குள்ள போய் பாருங்க, அந்த தெலுங்கு தாய் வாழ்த்தை வந்து தமிழ்நாட்டில் பாடுறாங்க. எங்க பாடுறாங்க? உகாதி நாளன்றும் தெலுங்கு, அதாவது தெலுங்கு தாய் என்ன வாழ்த்தையை வந்து தமிழ்நாட்டில் உள்ளவங்க பாடிக்கிட்டு இருக்காங்க. தெலுங்கர்கள் என்னைக்கு பாடுறாங்கன்னா உகாதி நாள் அன்னைக்கு பாடுவாங்களாம். மற்ற மற்ற தெலுங்கு நிகழ்ச்சிகளில் பாடுவாங்களாம். அந்த பால் அந்த அந்த பாட்டை எங்கே வச்சு பாடுவாங்க? தெலுங்கு தாய்க்கு வெற்றி, தெலுங்கு தாய்க்கு வெற்றி அப்படின்னு பாடுவாங்க. வெளியில் வந்து நம்மெல்லாம் திராவிடர் தான் சொல்லணும் அப்படின்னு அவங்களே உங்களுக்கு பாடம் நடத்துவாங்க. நீங்களும் அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு திராவிடர் திராவிடர்னு சொல்லிட்டு திருவீங்க. அப்போ அவங்க பேச்சு தான் நீங்கள் கேட்பீங்கன்னா உங்களுக்கு தனி அரசியல் எப்படி?
இந்த மக்களுக்கு என்ன சரியா சொல்லித்தர மாட்டீங்களா?
இது ஒரு பிரிவினைவாதம். இப்ப ஓகே, இல்ல இல்ல நீங்க சொல்
ஒரு பிரிவினைவாதம் கிடையாது, ஒரு பிரிவினைவாதம் கிடையாது. இதெல்லாம் நான் பத்து வருஷமா பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
நீங்க சொல்றது இயற் ஓகே, இயக்கத்துல இருக்கிறவங்க, அது அது சார்ந்த செயல்பாட்டுல இருக்கிறவங்க எல்லாம் ஓகே. ஆனா பொதுமக்களுக்கு இது போய் சேரும்போது என்ன இவர் இப்படி பேசுறாருன்னு யோசிக்க மாட்டாங்களா?
என்னங்க இப்படி பேசுறது? நான் கேட்கிறேன். நான் அவன் பட்டவர்த்தனமா ஒரு தெலுங்கு ஆதிக்க அரசியலை பண்ணிக்கிட்டு இருக்கிறான். எட்டு அமைச்சர்கள், முக்கிய பதவிகள்லாம் அவர்களுக்கு Dravida model, I am a Dravidian stock அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க தெலுங்கு ஆதிக்க நிறுவல்கள், ஊரெல்லாம் சிலைகள், கட்டடங்களுக்கெல்லாம் பெயர்கள் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு முப்பது எம் முப்பது அமைச்சர்களுக்கு பிஏவா இருக்கிறவங்க வந்து தெலுங்கு சினிமா சாதியை சார்ந்தவங்களை மட்டும் போட்டிருக்கிறாங்கன்னு சாட்டை துரைமுருகனே பேசுறாரு அண்ணன் சீமான மேடையில வச்சுக்கிட்டு. இதுக்கு மேல வந்து அது ஒரு தெலுங்கர் கட்சின்னு சொல்ல முடியாதா? இதுக்கு மேல தெலுங்கர் முன்னேற்ற கழகம்னு அதை சொல்ல முடியாதா? எப்பதான் நீங்க பேச போறீங்க? தனியா நிக்கிறேன் தனியா நிக்கிறேன்னு சொல்றீங்க. தனியா நிற்கும் போது வந்து ஒருவேளை வந்துட்டு இந்த இது திமுக தெலுங்கர் முன்னேற்ற கழகம்னு சொல்றதுக்கு ராசி நல்ல நேரம் பார்த்து, இல்லைன்னா எப்போ பேசலான்னு இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு பேசலான்னு இருக்கீங்களா? ஒரே ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இந்த தமிழ் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதா இருக்கு. இப்போ நாங்கள்லாம் இருந்தாலும் நாங்கள் சொல்றது வெளியில போய் சேர்றதில்ல. ஆனால் வெளியில போய் சேரக்கூடிய அளவுக்கு பேசுறவரு இதை வெளியிலே பேசுறது கிடையாது. என்ன அநியாயம் அது?
இப்படி உள்நோக்கமா இப்படி பேசுறதை விட இன்னைக்கு அனகாபுரத்துல வீடுகள்லாம் இடிக்கப்பட்டிருக்கு, அதுக்கு சீமான் போய் சந்திக்கிறாரு.
சீமான் அண்ணன் இங்கே பாருங்க, அவர் வந்து சீம் அவர் அண்ணன் போய் சீமான் போய் சந்திக்கிறதெல்லாம் வந்து நான் குறை சொல்லலை. அவர் வந்து ஒரு கள போராளியாக தேவையான விஷயங்களுக்கு போராடுறார். நான் கேட்குறேன், நான் இது எல்லாமே வந்து உனக்கு நடக்கிற அத்தனை அயோக்கியத்தனத்தையும் செய்கிறதும் உன் இனத்துக்கு அவமானத்தை வாங்கி தர்றதும் ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தை நீ மெயினா முதன்மையான எதிரியாக கட்டமைச்சு நேரடியா நீ சொல்லு. சொன்னேன்னா எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு வரும். அவன் நூறு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு இருப்பான், நூறு பிரச்சனைக்கு போய் முகம் காட்டுறது வேற. நூறு பிரச்சனை இவனால தாண்டா வருது. இவன் நம்ம ஆளு கிடையாது, அதனால அவனுக்கு சூடு சொரணை கிடையாது. அங்க போய் பக்கத்துல வந்து மாநிலத்துல பாருங்க, ஒரு ஒரு கன்னடத்துல ஒரு அந்த கன்னடத்துல போயிட்டு நீ ஏன் பேசலன்னு கேட்டதுக்கு நான் அப்படித்தான் பேசுவேன், ஹிந்தியில தான் பேசுவேன்னு அந்த பொண்ணு சொல்லிடுச்சு போல இருக்கு, வங்கி ஊழியர். அதை வந்து பணியிடை நீக்கம் செஞ்சுட்டாங்க பக்கத்து மாநிலத்துல. இங்க செய்வாங்களா? அதாவது வந்து தமிழ்ன்றது வந்து இன்னும் வந்து சில இதெல்லாம் வந்து எனக்கு சொல்றதுக்கு வருத்தம். அதாவது வந்து தமிழ் பாட்டை வந்து ஆங்கில எழுத்துக்களில் போடுவாங்க தெரியுமா? அண்ணன் சீமான வாழ்த்தி ஒரு பாட்டு நான் பார்த்தேன், ஆங்கில வரிகள் போகுது. அவரை பற்றி ஒரு பாட்டு, ஒரு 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 கௌரவப்படுத்தி பே என்ன ஒரு பாட்டு. அந்த பாட்டில் ஒரு நாலு வரி போடுவாங்கள்ல, அந்த வரிகளை மட்டும் அதை வந்து ஆங்கிலத்தில் போகுதுங்க.
நாம் தமிழர் கட்சிக்காரங்க போட்டிருக்காங்க.
பாடல் மட்டும் தான் தமிழ்ல இருக்கு, எழுத்து.
பாடல் வந்து தமிழில், பாடல் கேட்கறது நம்ம தமிழில் கேட்கலாம், அதோட வரி ஓடும்ல, அது ஆங்கிலத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. நான் பார்த்தேன் நான் நேற்றுக்கு. அதாவது வந்து நாம் இங்கே இதை இது மாற்ற சுத்தமாக மாற்றுறதுக்கு வந்திருக்கிறோம். எனக்கு இந்தியை விட மிகப்பெரிய வந்து எதிர்ப்பு எனக்கு ஆங்கிலத்து மேலே இருக்குது. என் மொழியை வந்து அடித்து சிதைச்சு நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த ஆங்கிலம். அந்த வெறி உங்களுக்கு இருக்கணும்ல, அவருக்கு இருக்குது. ஆனால் அது வந்து எந்த அளவுக்கு வீரியமாக கொண்டு போய் சேர்க்கலையான்னு தெரியல. சேர்த்துருந்தாருன்னா வந்துட்டு அவர் சேர்த்துருக்கிறார், நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனால் யாரோ ஒரு தம்பி அப்படி போட்டிருந்தான், அதை பார்த்து எனக்கு மனசு வருத்தமாக இருந்தது.
உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.